இந்த அஞ்சலி வந்துட்டு இப்போ என்னென்னமோ பிளான் பண்ணி பார்க்குறா. ஆனால் அது எல்லாத்தையுமே செய்ய முடியுதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஒரு பக்கம் வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜர், அதாவது அந்த பேங்க் மேனேஜர் வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் இது பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அதுவும் முடியாமல் போயிடுச்சு. இப்போ டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்குக்கே போயிட்டு பேங்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தை வந்து சொல்லி இந்த மாதிரி தான் எங்கள் அப்பா வந்து இப்படி இருக்காங்க, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வேணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் அந்த பேங்க் மேனேஜர் இருந்துக்கிட்டு இப்போ எல்லா விஷயத்தையுமே சொல்றது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழிக்கிற மொழியிலேயே ஏதோ தப்பாக தெரியுதே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவரோட உள் மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்காரு. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் விஷயமா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவங்க மாஸ் என்ட்ரி கொடுத்தாங்க இல்லையா, அதாவது ஏசிபி மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. சார் வாங்க சார், வாங்க வாங்க வாங்க, பிரச்சனை கிடையாது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் அஞ்சலியையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிந்தாமணியும் அந்த இடத்துல பார்த்த உடனே நீங்கள் இலக்கியாவோட மாமன் பொண்ணு மாமனோட ஒய்ஃப் தானே அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. இங்க ஏசிபி மகேஷ் சாரை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே ரெண்டு பேருக்கும் அல்லு கலந்துருச்சு. அந்த ஒரு டைம்ல தான் இப்போ அந்த போலீஸ், அதாவது அந்த மேனேஜர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே நம்ம ஏசிபி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கம்பி எண்ண வேண்டியதுதான், கழுத்து எண்ண வேண்டியதுதான், அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீரியஸா போக போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது இலக்கியாவும் கௌதமும் ரொம்பவே ஏமாற்றத்தோட போனாங்க. ஆனால் அந்த ஏமாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிலையா இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. வசமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவும் இந்த பைரவியும் கண்டிப்பாக சிக்குவாங்க. அதில் எந்த ஒரு தவறான விஷயமே கிடையாது. சரி, இப்படி இருக்கும்போது அடுத்ததாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தில் வந்து ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு சார் அவரால் வர முடியாது சார், சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணாதான் அடுத்தது எங்கள் அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ டாக்டர் கொடுத்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சாங்க. இப்போ ஏ ஏசிபி மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்த உடனே அவங்க கிட்ட விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களா, நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கொடுக்கட்டுமா அப்படி இப்படின்ற மாதிரி கேட்கும்போது சார் கொஞ்சம் இருங்க, பொறுமையாக இருங்க, அஞ்சலியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அஞ்சலி எந்த அளவுக்கு கேடு கெட்டவன்னு சொல்லிட்டு முதல்ல நான் இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை எல்லாத்தையுமே கேட்குறேன். இந்த மாதிரி தான்மா உன் மாமன் பேரில் இருக்கிற ப பணத்தை வந்து இப்போ நான் ஃபிக்ஸட் டெபாசிட்ல இருக்க பணத்தை எடுக்கிறதுக்காக ரெண்டு பேர் வந்திருக்காங்க, அதை வந்து இப்போ நான் அப்ரூவல் கொடுக்க சொல்லாமா என்னன்னு சொல்லிட்டு வந்து இப்போ நான் பேங்க்ல வந்து கேட்குறாங்க, நீ என்னம்மா சொல்கிற அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறதுக்காக நம்ம இலக்கியாவுக்கு வந்து இப்போ என்ன ஃபோன் பண்ணுறாங்க. இலக்கியா என்ன சொல்லுவாங்க, ஒரு பைசா கூட வந்து இப்போ என்ன அஞ்சலிக்கு கொடுக்காதீங்க, நான் வந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி ஃப்ராடு பண்ணுறா அப்படின்ற ஒரு விஷயமும் அதே மாதிரி அவங்க அப்பனுக்கே தெரியாமல் வந்து இப்போ இந்த படத்தை எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுறா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து இப்போ என்ன தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில் வந்து இப்போ என்ன இப்போ நம்ம ஏசிபி மகேஷ் இருந்துட்டு அஞ்சலியோட கையில் விளங்க மாட்டி என்ன ஃப்ராடு தனம் பண்ண பார்க்குறியா, என்னதான் அது உன் அப்பனோட பணமாக இருந்தாலுமே கூட உன் அப்பன் பர்மிஷன் இல்லாமல் வந்து இப்போ என்ன எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ இந்த அஞ்சலியை வந்து இப்போ என்ன கைது பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேலே இந்த அஞ்சலி இந்த பக்கம் வந்து திரும்பி பார்த்தா கூட வந்து இப்போ என்ன அந்த மேனேஜர் இருந்துக்கிட்டு நம்ம இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி சொல்லிருவாங்க ஏசிபி மகேஷ் சார் கிட்ட. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை கிடையாதுன்னு தான் நம்ம நினைப்போம். ஆனா அடுத்தடுத்த பிரச்சனைகளை இந்த அஞ்சலி உருவாக்கிட்டு தான் இருப்பா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.